X தளத்துல நீங்க போட்டோ பதிவீடு செய்றீங்க அப்படின்னா முக்கியமா பெண்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். ட்விட்டர் அப்படின்றத தான் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நேம் மாத்துனாங்க எலான் மஸ்க் அந்த ஆப்பை வாங்கினதுக்கு அப்புறம். ஸோ எலான் மஸ்க் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு இன்பில்ட்டான ஏஐ பேஸ்ட் ஆப் கொண்டு வராங்க. அது பேரு தான் கிராக். ஸோ இனிஷியல் டேஸ்ல இந்த கிராக் எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா டவுட்ஸ் ஏதாவது கேட்கறதுக்கு. இப்போ இந்த இதை எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டவுட் கேட்டோம்னா அது அதுக்கு சொல்லும். அப்படியே போக போக இமேஜ் ஜென்ரேட் பண்றதுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு இந்த மாதிரி எனக்கு இமேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரைப் பண்ணா அது ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு ஃபோட்டோ ஜென்ரேட் பண்ற ஏஐ பேஸ்டு ஆப்பா இருந்துச்சு. அப்படியே போக போக சமீபத்துல குறிப்பா பொண்ணுங்களோட போட்டோஸ்க்கு கீழே கிராக் அப்படின்னு சொல்லி போட்டு ஆபாசமான முறையில கேள்விகளை கேட்டா இந்த grok AI மூலமா ஆபாசமான முறையில அந்த பிக்சர்ஸை பப்ளிஷ் பண்ணுது. இது சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. நிறைய தலைவர்கள், மீடியா பர்சனாலிட்டிஸ், நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்னதான் நம்ம சோஷியல் மீடியாவை கண்ட்ரோல் பண்றோம் அப்படின்லாம் சொன்னாலும் கொஞ்சம் மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்க நம்ம போட்டோஸை மிஸ்யூஸ் பண்ணவும் செய்யறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்மி அக்கௌண்ட் கிரியேட் பண்றாங்க. அந்த டம்மி அக்கௌண்ட் மூலமா பப்ளிக்கா இருக்கிற பொண்ணுங்களோட அக்கௌண்ட்ஸ்க்கு கீழே கிராக்குன்னு போட்டு அதுக்கப்புறம் ஆபாசமான முறையில கேள்விகளை கேட்கும் போது அது ஆபாசமான ஒரு போட்டோவை ப்ரொடியூஸ் பண்ணுது. இதனால மக்களுக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, ஏஐனால அட்வான்டேஜஸ் விட டிஸ்அட்வான்டேஜஸ் தான் ஜாஸ்தியா இருக்கும். இப்போ ஏஐனால ட்விட்டர்லேயே பார்த்தோன்னா நிறைய பேர் போடுற டெக்ஸ்ட் எல்லாமே ஃபேக்காக தான் இருக்கு. சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி எனக்கு இந்த மாதிரி டெக்ஸ்ட் கொடு அப்படின்னா அது கொடுத்துருது. ஸோ மனுஷங்க மூளையை நம்புறதை விட ஏஐ தான் நம்புறாங்க. என்னதான் ஏஐல சில ஃபீச்சர்ஸ் நல்லாவே இருந்தாலும் ஏஐனால சில தேவையில்லாத பிரச்சனைகளும் வருதோ அப்படின்ற ஒரு அச்சமும் மக்களிடையே வந்திருக்கு. இதுக்கு நிறைய பேர் வச்சிருக்கிற வேண்டுகோள் என்னன்னா, கவர்மெண்ட் ப்ராப்பரான ரூல்ஸ் செட் பண்ணணும். இப்போ இந்த ஏஐ ஒரு மெக்கானிசம் இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், ஆபாசமான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்லாம் கவர்மெண்ட் ரூல்ஸ் செட் பண்ணணும். இந்த ஏஐ ஒரு புது டெக்னாலஜி, அதனால அதோடைய ஃப்ரேம் ஒர்க் யாருக்கும் ப்ராப்பரா தெரியல. இது இந்தியான்னு மட்டும் கிடையாது, யூஎஸ், யூரோப் எல்லாருமே எல்லா நாட்டினருமே வந்து வச்சிருக்கிற கன்சர்ன் தான் இது. ஸோ இந்த ஏஐ வந்து புது டெக்னாலஜியா இருக்கிறனால யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. சமீபத்துல ஆஹ் எலான் மஸ்க், அதாவது ட்விட்டரோட ஃபவுண்டர் இலான் மஸ்கை டேக் பண்ணி கோரிக்கை வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஆபாசமான முறையில போட்டோஸ்லாம் பப்ளிஷ் ஆகுது, அதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எலான் மஸ்க் இது சம்பந்தப்பட்டு எந்தவித அறிக்கையும் விடலை. சொல்லப்போனா ஒரு ஆபாசமான ஒரு போட்டோ கீழே, அதாவது தன்னைத்தானே வந்து ஆபாசமான முறையில ஒரு கேலி செஞ்சு போட்டோ போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே அவர் லாஃபிங் ஸ்மைலி போட்டிருந்தாரு. ஸோ இதை இன்டைரக்டா வந்து ப்ரொமோட் பண்ற ஒரு விஷயமா தான் தெரியுது. ஏன்னா அவரை பொறுத்தவரை எல்லாமே ஒரு ஃபன் அப்படின்ற ஆங்கிள் பாக்குறாரு.
இதனால பல பெண்களால ஃபோட்டோஸ் ஆன்லைன்ல ஷேர் பண்ண முடியல. என்னதான் பண்ணாலும் சில ஐடிஸ்லாம் இந்த மாதிரி பண்றாங்க. ஸோ அக்கௌண்ட் கிரியேஷனுமே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிலாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. சும்மா டம்மியாக ஏதாவது மெயில் ஐடி இருந்தால் போதும், அதை வச்சே நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ட்ராக் பண்ணுறதுக்கு கூட ஃபீச்சர்ஸ் இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அதனால மக்களோட கேள்வி என்னன்னா, ஏஐ தேவையா? ஏஐனால என்ன பலன்? இப்போ டெக்னாலஜிலே இருக்கிறவங்களுக்கு இந்த ஏஐனால பெனிஃபிட்ஸ் இருக்கலாம். ஆனால் ஒரு சராசரி மனுஷனுக்கு ஏஐனால என்ன பயன் அடைஞ்சிருக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்திருக்கா அப்படின்னா பெரிய அளவுல கிடையாது. நிறைய பாதிப்புகளை வேணா கொண்டு வந்திருக்கு. இப்போ என்ன பாதிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, எது உண்மை பொய் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏஐயோ முன்னேறி இருக்கு. இப்ப ஏஐ மூலமா ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்றோம் அப்படின்னா அது அவ்வளோ ரியலிஸ்டிக்கா இருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனா ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், இது ஏஐ ஜென்ரேட் பண்ணது அப்படின்னு. அதே இது ஒரு சராசரி மனுஷங்க இல்லாட்டி வில்லேஜ்ல இருக்கிறவங்க ஆன்லைன் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணாத மக்கள் கிட்ட போய் ஏஐ ஜென்ரேட் பண்ண இமேஜை காமிச்சா அவங்க அதிக அளவுல ஏமாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஏஐக்கு கடுமையான லாஸ் கொண்டு வந்தே ஆகணும். கவர்மெண்ட் இதெல்லாம் பார்த்து நடவடிக்கை எடுக்குமா? பிற பெரிய நாடுகள் யூரோப்பியன் யூனியன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இவங்களுடைய கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்களா? அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி டஃப்பான ரூல்ஸ்லாம் முதல்ல அங்கே தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் இன் இந்தியாலையும் இதுக்கான சேஞ்சஸ் வருமா அப்படின்றத பார்க்க முடியும். பொதுமக்கள்கிட்டையும் சொல்றது என்னன்னா, யாராவது இது நீங்க தான் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்படி இருக்காங்க அப்படிலாம் சொன்னா எதுவும் நம்பாதீங்க. ஏன்னா எதுவும் நம்புற நிலைமைக்கு இன்னைக்கு இல்லை. எது உண்மை பொய்ன்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஏஐ யூஸ் பண்ணி நிறைய பேர் மணி ஸ்கேமிங்கும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ஜென்ரேட் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுறதுல இருந்து எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கு. பொது வலைத்தளங்களையும் ஃபோட்டோஸை கேர்ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணுங்க. நம்மளை மீறி தான் சில விஷயங்கள் நடக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க வேண்டிய இடத்துல தவிர்க்கிறது பெட்டர் நம்மளுடைய சேஃப்டிக்காண்டி. இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸில் இந்தியன் கவர்மெண்ட் ட்விட்டர் தளத்தில் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன நோட்டீஸ் அப்படின்னா, இப்போ இந்த இஷ்யூ எதனால நடக்குது, இந்த இஷ்யூக்கு என்ன பண்ண போறீங்க, இது எல்லாத்தையும் விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு ட்விட்டர் தரப்புல இருந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.